ஒரு எலெக்ஷன் கமிஷனுடைய ரூல்ஸை வயலேட் பண்ணுற அளவுக்கு நான் வந்து நூற்றி நாற்பத்தி எட்டாவது பாகத்தை நான் பார்க்குறேன்னா அந்த பாகத்தில் வந்து என்ன பண்ணுறது, இவர் நேர்மையாக பார்க்குறா, அவர் தள்ளிடுறவர் டிஎம்கேல போடுறது, டிஎம்கேல போட்டு அந்த இடத்துல வந்து கண்டி அது அந்த வேலையை பார்க்க சொல்கிறாங்க. எங்கே வீடு வீடாக போகிறாங்க? மூணு பொதுவாகவே எலெக்ஷன் கமிஷன் இன்ஸ்ட்ரக்ஷன்னா கொடுப்பதும் வாங்குவதும், கொடுப்பதும் பா பாரம் கொடுப்பதும் பாரம் வந்து வாங்குவதும் யாருடைய வேலைன்னா பிஎல்லோட வேலை. அது மட்டும் இல்லாமல் வீடு வீடாக போகணும், அதுவும் வந்து பிஎல்ஓடைய வேலை தான். ஆனால் அசிஸ்ட் பண்ணுறது பிஎல்ஏ டூனுடைய வேலை. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முந்நூறு வீடு இருக்குது, இந்த வீட்டுக்கு வந்து அவர் வந்து போகலாட்டாக்கா நம்ம பிஎல்ஓவை போய் சொல்லலாம், இந்த மாதிரி அந்த வீடை விட்டுட்டீங்க நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ என்ன நடக்குது சென்னையிலையும் தமிழ்நாடுன்னா, ஒரு கோயில் அந்த மாதிரி வந்து திமுக காரங்க வீடு, அந்த வீட்டில் உட்காந்துக்கிட்டு பிஎல்ஓவை வந்து மிரட்டி உருட்டி அவங்க கட்சிக்காரங்களை போட்டு அந்த ஃபார்மை வந்து முழுமையான அளவுக்கு இவங்க வாங்கிட்டு இவங்களே வந்து ஃபில்அப் பண்ணி கொடுக்குறது எப்படி வந்து ஜனநாயகம் ஆகாது? இது சென்னையிலேயே வந்து பல இடங்களில் நடந்திருக்குது.